வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருக்கும் ஒரு அற்புதமான விஷயம், நமது உடலில் பல்வேறு வகையான வியாதிகளை உருவாக்கவும் விபத்துகளை உருவாக்கவும் நமது உடலை சிதைப்பதற்கு எதிரிகள் பல்வேறு வகையான ஏவல் பில்லி சூனியங்களை அனுப்பிவிடுவார்கள். அந்த ஏவல் பில்லி சூனியங்கள் நமது உடலில் ஒரு குறிப்பிட்ட உறுப்புகளை தாக்கி அழிக்கும் வண்ணம், ஒவ்வொரு வகையான ஏவலும் ஒவ்வொரு வகையான உறுப்புகளை தாக்கி அழிக்கும் வண்ணம் உள்ளது. சில ஏவல்கள் குறுக்கெலும்பை முறித்து அவர்கள் வாழ்க்கையை பாடாப்படுத்தி ஒன்றுமில்லாதபடி செய்துவிடும். சில ஏவல்கள் கிட்னியை மட்டும் தாக்கி அந்த கிட்னியை பாதித்து அதன் மூலம் மரணத்தை உண்டாக்கும். சில ஏவல்கள் இருதயத்தை தாக்கி இருதயத்தில் அடைப்பு, அது ஒரு பல்வேறு வகையான பிரச்சனையை உருவாக்கி மாரடைப்பை உருவாக்கி மரணத்தை உண்டாக்கும். இப்படி ஒவ்வொரு வகையான உறுப்புகளையும் தாக்குவதற்கு ஒவ்வொரு வகையான வாதைகள், ஏவல் முறைகள், மாந்திரிக முறைகள் உள்ளன. அந்த மாந்திரிக பாதிப்பிலிருந்து நம்மை பாதுகாத்து எந்த ஒரு ஏவலும் நம்மளை அண்டாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மந்திரம்தான் கால பைரவர் உடல் பாதுகாப்பு மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் உரியேற்றி திருநீற்றில் உரியேற்றி நமது உடம்பில் அணிந்து கொண்டு 8 திசையிலும் தூவிவிட்டால் நமக்கு அருமையான ஒரு பாதுகாப்பாக இந்த பைரவ மந்திரம் விளங்கும். இடைவிடாமல் நமக்கு ஏவல் செய்யும் எதிரிகளை இந்த பைரவ மந்திரமானது விடாமல் நாம் ஜெயித்து வந்தால் எதிரிகளுக்கு கடுமையான பாதிப்பை உருவாக்கி அவர்களை அழித்துவிடும். எனவே இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் உச்சரித்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த மந்திரத்தை கூறியேன், சற்று கவனியுங்கள். ஓம் க்ரீம் அம் க்ளீம் ஆதி பைரவா அகோர பைரவா திரிசூல பைரவா கபால பைரவா கால பைரவா சுவான பைரவா, என் சிரசு முதல் பாதம் வரை உடலில் உள்ள உறுப்புகள் யாவும் உன் சூலத்தின் காவலாய் காத்திடுவாய் பைரவா. பேய் பிசாசு பில்லி soonyam திருஷ்டி ஏவல் சத்ரு யாவும் என்னை தொடராமல் உன் பெயர் சொல்ல இடி விழுந்தாற்போல அனைவரும் பொடிப்பொடியாக அழித்திடு பைரவா. இரவும் பகலும் அந்தியும் சந்தியும் எனதுடல் ஆவி அனைத்தும் காப்பாய் சிவ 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 சிவருத்ர சிவகால பைரவா காப்பாய் காப்பாய் சிவா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு தேய்பிறை அஷ்டமி தினத்தை தேர்ந்தெடுத்து அந்த தினங்களில் அருகிலுள்ள பைரவர் கோயிலுக்கு சென்று அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்து அவரிடம் இந்த மந்திரத்தை அவருடைய சந்நிதியில் இருந்து ஒரு 21 முறை கூறி இந்த மந்திரத்தை அதன் பிறகு நீங்கள் வீட்டில் வைத்து பயன்படுத்தினால் மிக அற்புதமாக பலனளிக்கும். seivinai ஏவல் பில்லி சூனியங்கள் இடைவிடாமல் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் இந்த மந்திரத்தை தினமும் காலை மாலை உருவேற்றி பயன்படுத்தி வந்தால் அற்புதமாக அதனுடைய தாக்கங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். ஆனால் இது உடனடியாக நடக்காது. முதலில் ஆரம்பத்தில் ஒரு 10 நாள் 15 நாள் கழிந்த பிறகுதான் இந்த மந்திரத்துடைய வேலையை சிறிது சிறிதாக ஆரம்பிக்கும். எடுத்தவுடன் உடனடியாக நமக்கு பாதுகாப்பு வந்துவிடும் என்று எண்ணக்கூடாது. இந்த மந்திரத்தை ஜெபிக்க ஜெபிக்க அதனுடைய ஒரு ஏற ஏற பைரவர் பெருமானுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைத்து எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூனியங்களையும் செய்தவர்களையும் அழிக்கக்கூடிய மகா சக்தி கொண்ட மந்திரமாகும் இது. எனவே இந்த மந்திரத்தை தாங்களும் தங்களது நண்பர்களும் உறவினர்களும் ஏவலால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் தினமும் இதை உருவேற்றி காலை மாலை இடைவிடாமல் ஜெபித்து திருநீர் அணிந்து கொண்டு சென்றீர்களானால் உங்களுடைய உடலுக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தும் அணுகாமல் பாதுகாப்பாக அமையும் என்பது உறுதி. எனவே அன்பர்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி seivinai ஏவல் பில்லி சூனியங்களிலிருந்து விடுபட கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலில் வரும் மந்திரங்கள் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய பெல் ஐக்கானை அழுத்திவிட்டால் நாம் வெளியிடும் வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.